இன்றைக்கி நாம் உரப்பு சீடை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. Measuring கப்புக்கு 3 கப் மைதா மாவுலேருந்து ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். சூடான ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம கையில் டைட்டாக எடுத்து பிடிக்கும்போது நல்லா ஸ்டிஃபாக நிற்கணும் மாவு. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வர மாதிரி வரவிக்கங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வரவிக்கலாம். மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி வர்ற மாதிரி வரவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை வந்து மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், நல்லா வரவியாச்சு. நல்ல இந்த பேட்டர் வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கிறலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலலாம் வடை பொரிக்கிற கரண்டி இருக்கும்ல, அந்த கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஷேப்க்கு கொண்டு வந்துக்கிறலாம். உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் சீப்பு புதுசாக இருக்கும்ல வீட்டில் யூஸ் பண்ணாமல், அந்த சீப்பை கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஷேப்க்கு கொண்டு வந்துக்கிறலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு. எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு துண்டாக உள்ளே சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் கேப் விட்டு சேர்த்துக்கங்க. உடனே மிக்ஸ் பண்ணிடாமல் ஒரு 10 செகண்டு கழித்து இந்த மாதிரி எடையடையே மிக்ஸ் பண்ணி தந்துக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போது மீதி இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே நம்ம ரெண்டாவது பேட்சில் சேர்த்து பொரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பொரிச்சதுக்கப்புறமா இப்போ நாம் ஆல்ரெடி பொரிச்சதெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நாம் 2 தடவை பொரிச்சு எடுக்கும்போது நம்மளோட சீடை வந்து நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் எல்லாத்தையும் பொரிச்சிக்கங்க இந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை அதே எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் பொரிச்சிருக்கேன். இப்போது நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்கிற சீடை கூட இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்பில் வத்தத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அதாவது அந்த பாத்திரத்தை இந்த மாதிரி தூக்கி குலுக்கி கொடுத்தோன்னா நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். உரப்பு வந்து ஈக்குவலாக எல்லா சீடையிலையுமே பற்றும். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் போதே இந்த ப்ராசஸை வந்து பண்ணிடுங்க, ஆற விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து பிளேட்டிங் பண்ணிக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு வாரம் வரைக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஹாலிடேஸ் டைமில் வந்து கடையில் வாங்கி கொடுக்காம நம்ம கைகளால் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.